மயிலாடும் பாறை பக்கத்தில ஓட, மயிலாடும் பாறை பக்கத்தில ஓட, அழகு பொம்மியம்மா பட்டிக்காடு சிரிக்கு பாருங்கம்மா, உழுத வயலுல குட்டி குட்டி கவிதை விளையுமா. தீய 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 தீயா ஏ லாஹி லாஹி தீய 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 தீயா ஓ
மயில
தீய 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 தீயா ஏ லாஹி லாஹி தீய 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 தீயா ஓ
மயிலாடும் போரே
பக்கத்தில ஓடு
அழகு முனியம்மா.
பட்டிக்காடு சிரிக்கு பாருங்கம்மா, உழுத வயலுல குட்டி குட்டி கவிதை. துள்ளி ஓடு முயலுக்கு காது குத்து வப்பமா,
தமிழ் பாட்டு பாப்பமா,
தத்தி நடக்கும் குட்ட வார்த்தை
நடந்திட பழகமா,
நடவடி தரமா.
மயிலாடும் போரே
பக்கத்திலே ஓடு
அழகு முனியம்மா.
சிரிக்கும் பாருங்கம்மா.
உழுத வயலுல குட்டி குட்டி கவிதை விளையுமா. மூக்கு செவந்த பச்சை கிளியே உனக்கு என்ன கோபமா, நான் கோபப்பழுந்தாரேமா. வாடி கிடக்கும் பச்சை கொடியே உனக்கு என்ன தாகமா, நான் தண்ணி கொஞ்சம் தரமா. கோயில் மாடப்புறா கோயில் மாடப்புறா கூடியாடுமே, மேக கூட்டமே ராகம் பாடுமே. சின்ன சின்ன பட்டம் விட்டு வெண்ணிலவ தொடுவோமா, சின்ன சின்ன சப்பு வச்சு பட்டடையா சமை
மயிலாடும் பாரு
பக்கத்தில ஓட
அழகு முனியம்மா.
சிரிக்க பாருங்கம்மா.
உழுத வயலுல குட்டி குட்டி கவிதை
தைய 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 யாரோ.
தையா தையா தையா. அப்படி இருக்கு மயில்களும் மான்களும் இங்கே பார்க்கக்கூடிய அருவிகளும் பார்த்தா ரொம்ப மனசுக்கு ரம்மியமா இருக்கு.
அம்மா அடடா. ஆமாம்மா.
இப்படியே பேசிட்டே இருந்தாலும்
இல்லம்மா, இவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம். நல்ல மாப்பிள்ளையா பார்த்து சீக்கிரமா அழகான எப்படி மாப்பிள்ளை வேணும் உனக்கு?
நல்லா வளர்ந்த கெதைச்சாளா?
அதுக்கு ஒரே ஆள் அந்த இருக்காரு.
கெதிச்சாலா வேணுமா?
அப்படி வேணுமா?
அவர் ஏற்கனவே பிரச்சனை மாத்திரை ஓட்டுக்கிட்டு இருக்காருமா.
என்னது அவருக்கு பிரசன்ட் சொல்றது ரொம்ப அரியதான விஷயம்டி.
அப்படியெல்லாம் பிரச்சனை இல்லாத ஆள்.
ஏய், மானங்கெட்டவளே.
இது என்ன வேற மாதிரி போயிட்டு இருக்கு. சரி, இப்படிலாம் திருமணம் அங்கே வேணா, நம்ம ஊர்ல யாராச்சும் சொல்ல உடனே கட்டி வச்சோம். நல்ல மாப்பிள்ளைய எங்க அண்ணன் தம்பி தான் எல்லாரும்.
நம் நம்ம ஊர்ல
நல்ல மாப்பிள்ளையா சொல்லு.
ஆ
நம்ம ஊர்ல வளர்ந்தால எனக்கு ஏத்தாளா
ஏய்,
என்னடி இப்படி தேடுற? வரிசையை இத்தனை பேர் இருக்கும்போது.
இத்தனை பேர் வளர்ந்த ஆளுங்களா தாண்டி இருக்காங்க.
ம் ம்
கே
யாரு வயர்மனையா?
கே வயர் மேனை கட்டி வைக்க சொல்றாருமா அவர்.
ஏ வேணாமா?
அவர் அவர் ஓயாம போஸ்ட்ல ஏறுறது மாதிரி ஏறிக்கிட்டே கிடப்பார். அவர்
ஏய்
அவர் அவர் போஸ்ட்டுக்கு ஏற போயிடுவாரு, வீட்டில் இருக்க மாட்டாருன்னு சொன்னேன்.
அப்படி அப்ப வேற எப்படி?
வேற நல்ல மாப்பிள்ளை நீங்களே பார்த்து எனக்கு கட்டி என்ன வேலை பார்த்தாலும் சரி என்னைய மட்டும் வேலை பார்க்கணும்.
என்ன வேலை பார்க்கணும் உனக்கு?
ரொம்ப இல்ல, நான் தெரியாம தான் கேட்டேன். ஐயோ
போற அப்படி.
அதானே, ஏண்டி இப்படி மாப்பிள்ளையெல்லாம் குறை சொல்லிக்கிட்டே இருந்தா அப்புறம் யாரு உன்னை கல்யாணம் பண்ணுவா?
சரி சரி சரி, இன்னுமே குறை சொல்ல மாட்டேன்.
உனக்கு எப்படி திருமணம் நடத்தணும் தெரியுமா?
எப்படிங்கம்மா?
இப்ப உள்ள திருமணம் மாதிரி கிடையாது, அந்த காலத்துல திருமணம் பண்ணுவாங்கல்ல.
அப்புறம் பழங்காலம் எப்படிங்கம்மா?
ஆமா, எப்படி தெரியுமா?
எப்படி?
இப்பெல்லாம் மகால் பிடிச்சி அதுக்கு ஒரு காசு செலவு பண்ணி மூணு மணிக்கு அப்படி ஜாமான சட்டை அள்ளிக்கிட்டு ஊருக்கு ஓடக்கூடாது அப்படின்லாம் சொல்லக்கூடாது.
நிறையா.
அந்த காலத்துல மாதிரி கிராமத்துல ஒரு வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சு அந்த திருமணத்தை அந்த மாவேலி தோரணம் தென்னந்தோரணம் பார்க்கல அப்படி மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
ஊர்ல இருக்கவங்களையெல்லாம் அழைச்சு எல்லாரும் ஊர் சொன்ன பூரா வந்து
ஆஹ் அப்படி திருமணம் பண்ணணும். நம்ம பகுதியில அப்படிதான் நடக்கும். அந்த மாதிரி உனக்கு திருமணம் பண்ண தெரியுமா?
சரிங்கம்மா.
எப்படி தெரியுமா?
எப்படி?
சுத்தச்சம்பா பச்சை நெல்லு குத்தத்தான் வேணும், முத்து முத்தா பச்சரிசி அல்லத்தான் வேணும், முல்லை வெள்ளி போல அன்னம் மின்னத்தான் வேணும். நம்ம வீட்டு கல்யாணம் இது எங்க வீட்டு கல்யாணம். ஏ சுத்த சம்பா பச்சை நெல்லு குத்தத்தான் முத்து
தாவேணும்
வேணும், கொத்து முத்தா அரிசி அள்ளதான் வேணும்.
முத்தா பச்சரிசி அல்லத்தான் முல்லை வெள்ளி போல அன்னம் மின்னத்தான் வேணும்.
நம்ம வீட்டு கல்யாணம்.
இது நம்ம வீட்டு கல்யாணம்,
ஆ ஆ ஆ இது நம்ம வீட்டு கல்யாணம். பத்தோடு ஒன்று பலகாரம் பண்ண பத்தாக மாவிடிங்க. ஐயா கல்லோடு உமையும் சேராமதான பக்குவமாயிடுங்க. அது பஞ்சாக வரணும் பணியாரோ, வெள்ளி நூலாக வரணும் இடியாப்போ, பஞ்சு பஞ்சாக வரணும் வெள்ளி நூலாக வரணும் இடியாப்பம். இதுதானே கல்யாணம் என்று ஊரே பாராட்ட வேண்டும். சுத்த சம்பா பச்சை நெல்லு குத்தத்தா வேணும், முத்து முத்தா பச்சரிசி அல்லத்தா வேணும், முல்லை வெள்ளி போல அண்ணா மின்னத்தா வேணும்.
நம்ம வீட்டு கல்யாணம்.
ஆமா ஆமா ஆமா, இது நம்ம வீட்டு கல்யாணம். மாப்பிள்ளை பொண்ணு மணவரை காண பொன்னால கோலமிடுங்க. மாவிள தென்னை இளதுரு தென்னம் வீடெங்கும் ஆட விடுங்க. வள்ளி மானாக வரணும் மணப்பெண்ணு, தங்க வேலாக வரணும் மாப்பிள்ளை. வள்ளி மானாக வரணும் மணப்பெண்ணு, தங்க வேலாக வரணும் மாப்பிள்ளை. இதுதானே கல்யாணம் என்று ஊரே பாராட்ட வேண்டும். சுத்த மஞ்ச பட்டு சேலை கட்டத்தா வேணும், முத்து முத்தா மல்லிகைப்பூ சூடத்தா வேணும், முல்லை வள்ளி போல பொண்ணு மின்னத்தா வேணும்.
நம்ம வீட்டு கல்யாணம்.
ஆ, ஆ, இது நம்ம வீட்டு கல்யாணம், இது நம்ம வீட்டு கல்யாணம், இது நம்ம வீட்டு கல்யாணம். அப்படி இருக்கணுங்க கல்யாணம்னா.
சரிங்க.
அந்த காலம் மாதிரி இந்த காலம் மாதிரி இருக்க முடியுமா? ஆனா என்னடி பேசிட்டு நம்ம பாட்டுக்கு விளையாண்டுகிட்டு இருக்கோம்.
இந்த காலம்ல
நிறைய கூட்டம் கூட்டமா பட்சியெல்லாம் வந்த மாதிரி இருக்குல்ல.
அடடா. ஆமாங்கம்மா, பச்சை வெள்ளை காரா பூந்தியும் மிச்சர் பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
நிறைய பட்சி வந்துருச்சுடி. ஏய், அதுக்கெல்லாம் கடையே இல்லை. ம், நான் கேட்டுட்டேன், எந்த வழியும் கிடையாது.
கடையே இல்லையா?
உள்ள இருக்கிற டீயோட சரி இருக்கட்டும்.
சரி, அவ்வளோ.
நான் இந்த இடத்துல பட்சிகள் என்ற பறவை கூட்டங்கள் அதுகெல்லாம் வந்து விட்டது. திரைகளை கொய்ய ஆலோலம் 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 போட்டிடும் ஆலோலம். சோ ஏண்டி அவசர குணமா நிறுத்துற?
இருங்க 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 இருங்க. என்ன ஆளோ ஆளோல நோலம் கரூர்ல போய் வச்சுக்கிறேன்னு.
ஏமா
சும்மா ஆறாயிரம் ரூபாய் சம்பளம் ஓவா சும்மாவா வரும்? லங்கு லங்குன்னு குதிச்சு கிடந்திருக்கோம்.
நீங்க குதிச்சதுக்கு நான் என்னடி பண்ணுவேன்?
நாலு ஆட்டம் ஆடணும்.
நேரம் ஆயிடுச்சுடி. அவங்கெல்லாம் அடுத்தவர் வரவே நீ காத்துக்கிட்டு இருக்காங்க.
இல்லை அண்ணே வள்ளி ஆடலாம்லண்ணே, ஆடணும்லண்ணே. இந்த பாருங்க, சும்மா கிடையாது. ஒரு காசை சும்மா வாங்கிட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா அப்புறம் அந்த மந்த கருப்பசாமி கேட்கணும்.
ஏ அப்படிலாம் சாமிகிட்ட சொல்லாதடி.
மண்ணள்ளி வச்சு
என்னடி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க?
அப்போ நாலு ஆட்டம் போடுங்க.
நீ ரொம்ப பழி வாங்குற என்னைய.
இல்லை இல்லை, அப்போ நேற்று போன ஊரில் மட்டும் கரண்ட் கம்பியில் ஏறிக்கிட்டு நடந்தீங்க.
இல்ல ஆட தெரியாது. ஆமா, சர்க்கஸ் காடி வந்து நானே வர வர என் பொழப்பு இப்படி ஆகி போச்சு.
தேங்காய வேற உடைச்சிங்களே.
ஆமாம்மா, அப்படி சொல்லுங்க. அடுத்த ஊர்ல அதே கேட்கட்டும்.
நாலு ஆட்டம் போடுங்கம்மா.
பாசமுள்ள பாண்டியரு
பாசமுள்ள பாண்டியரு
பாட்டு கட்டும் பவளரு
ஆறு விளையாடு.
ஒரு மேட போடட்டுமா, கூட
ஒரு கூட ஒரு மாலை
போடட்டுமா. பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பவளரு.